விஜயகுமார் அவங்களோட பேத்தி தியா அவங்களோட பார்ட்டி அண்ட் ரிசப்ஷன் வந்து சென்னையில் இருக்க ஒரு ரெசார்ட்டில் வந்து ரொம்பவே கிராண்டாக நடந்திருக்கு. அவங்களும் ரொம்பவே கார்ஜியஸாக வந்து ரெடியாக இருந்தாங்க. அவங்களோட கோல்டன் ஏஞ்சல் மாதிரி இருந்தாங்க பார்க்குறதுக்கு. அவங்க ஹஸ்பண்டுமே வந்து ரொம்பவே நல்லா இருந்தாங்க அந்த சூட்டில். ரெண்டு பேருமே வந்து டான்ஸ் ஆடியிருந்தாங்க பார்ட்டியில். அது மட்டும் இல்லாமல் அருண் விஜய் அவங்க ஒய்ஃபுமே டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட சேர்ந்து எல்லாமே ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க அந்த ஒகேஷனை. அது மட்டும் இல்லாமல் அனிதா வந்து அவங்க பொண்ணை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. தியா அவங்க அப்பா அப்புறம் அவங்களோட பாட்டி ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேத்தியோட ஃபங்க்ஷனை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ரொம்பவே ஹாப்பியாக. விஜயகுமார் அப்புறம் வந்து தியா அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக ஃபுல் ஹார்ட்டோடு வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவங்களோட முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தெரிஞ்சிச்சு அவங்களோட ஃபேஸில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் adidev creationsக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.